சகலத்தையும் மாற்றி அமைக்கிற சக்தி கொண்ட கிருஷ்ணர் ஏன் காந்தாரியின் சாபத்தை ஏத்துக்கிட்டாரு? அப்படி சாபம் கொடுத்த காந்தாரிக்கு அடுத்து நடந்தது என்னன்னு தெரியுமா? கிருஷ்ணருக்கு காந்தாரி கொடுத்த சாபங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. குருக்ஷேத்திர போர் துரியோதனன் கடைசி மூச்சை எடுத்துக்கிட்டு முடிவுக்கு வந்துச்சு. தான் கடைசி நம்பிக்கையான துரியோதனன் மூச்சும் காற்றோட கலந்த பிறகு மனம் நொந்து மீள முடியாத துயரத்துக்கு ஆளானாங்க காந்தாரி. தான் தவமாய் தவம் இருந்து பெற்ற பிள்ளைகளே போய்விட்டார்கள். இனி இந்த உலகம் இருந்தால் என்ன, இருண்டால் எனக்கு என்னன்னு விரக்தியோட உச்சத்துல தனிமையில தன்னோட அறையில உட்காந்துட்டு இருப்பாங்க. காந்தாரியின் மனசு அனலால கொதிக்க ஆரம்பிச்சது. ஆதங்கமும் வேதனையும் கண்ணீரா வழிய ஆரம்பிச்சது. அந்த சமயத்துலதான் தர்மருக்கு பட்டாபிஷேகம் செய்யற வேலைப்பாடுகள் நடந்துகிட்டு இருந்துச்சு. விதுரன் சொன்ன தர்மத்தை ஒரு நாளும் கடைபிடிக்காத திருதராஷ்டிரன் இனி அதை கடைபிடிக்க முடிவு செய்வாரு. தர்மரின் பட்டாபிஷேக விழாவை தான் தலைமையில நடத்தி வைக்கிற பொறுப்பை ஏத்துப்பாரு. பட்டாபிஷேகத்துல கலந்துக்க கிருஷ்ணரும் வருவாரு. இதை கேள்விப்பட்ட காந்தாரி வழிந்த கண்ணீரை தொடச்சுக்கிட்டு வேகமா அரசவைக்கு வருவாங்க. கிருஷ்ணரை பார்த்து, கிருஷ்ணா, நீ ஒரு கபட நாடக வேஷதாரின்னு மீண்டும் ஒரு முறை நிரூபித்து விட்டாய். பரசுராமனாக பிறந்து குடித்த சத்திரிய ரத்தம் போதவில்லையா உனக்கு? நீயே உலகின் முழு முதல்வனாக இருந்த போதிலும் ஏன் இப்போரை தடுக்கவில்லை? மாறாக அதை திறம்பட நடத்தி என் மக்களை மட்டும் அழித்து விட்டாயே, இது உனக்கு தகுமா? ஒரு பிள்ளையை இழந்தால் அடையும் சோகம் சொல்லில் அடங்காது. உன் அன்னைக்கும் அது நன்றாகவே தெரியும். நீ பிறக்கும் முன்பே 6 பேரை கொன்று விட்டு பிறந்தவனாயிற்றே. உனக்கு எங்கே ஒரு அன்னையின் வலி தெரிய போகிறது? இப்பொழுது நான் உனக்கு சாபம் இடுகிறேன். எப்படி என் சந்ததிகள் என் கண் முன்னே அழியும் கொடுமையை நான் அனுபவிக்கிறேனோ அதே மாதிரி நீயும் உன் யாதவ குலமும் அழிந்து போகும். உன் கண் முன்னாடியே யாதவர்கள் மிருகங்களைப் போல தங்களுக்குள்ளேயே ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு ரத்தம் சொட்ட சொட்ட மடிந்து விழுவார்கள். குருஷேத்திர போர்ல எப்படி குருதி பெருகி என் பிள்ளைகள் மாண்டார்களோ அதே போல உன் குலத்தவர் ரத்த வெள்ளத்துல மிதப்பார்கள். நான் எப்படி புத்திர சோகத்துல மூழ்கி தவிக்கிறேனோ அதே மாதிரி நீ உன் மக்களுக்காக உருவாக்கிய நகரமும் கடல் நீருக்குள் மூழ்கிவிடும். இன்றையிலிருந்து 36ஆம் வருடம் இது நடக்கும். இது என் பதிவிரத சக்தியின் மேல் ஆணைன்னு காந்தாரி கிருஷ்ணருக்கு சாபம் கொடுத்துட்டு தான் அந்தபுரத்துக்கு கனத்த மனசோட திரும்புவாங்க. ஆனா அனுதினமும் நேசித்த கிருஷ்ணருக்கே சாபம் கொடுத்துட்டோமேன்னு ஒரு பக்கம் கடுமையா வேதனைப்படுவாங்க. மகாபாரத போர் முடிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா அமைதி திரும்ப ஆரம்பிச்சது. இப்போதான் காற்றுல இருந்து ரத்த வாடை குறைய ஆரம்பிச்சது. இதமான தென்றல் வீச பல நாட்களா தூக்கத்தை தொலைச்சிருந்த காந்தாரி கவலையோட அசதியில தான் கண்களை மூடுவாங்க. திடீர்னு ஏதோ சத்தம் கேட்க திடுக்குன்னு கண் விழிச்சு பார்ப்பாங்க. வேதனையும் இருளும் மட்டுமே இருந்த காந்தாரியோட அறையில தெய்வீக நறுமணம் வீச தொடங்குச்சு.
கிருஷ்ணர் கையில முத்துச்சரம் கோத்த புல்லாங்குழலோட, கழுத்துல மணம் வீசும் மலர் மாலை, பார்ப்போரை மயக்கும் காந்த புன்னகையோட காந்தாரி பக்கத்துல வந்து நிப்பாரு. தன் 100 பிள்ளைகளோட முகங்களும் அவங்க கண்களுக்கு காட்சியா வந்து போகும். சில நிமிஷங்கள் அமைதியை விரும்பிய காந்தாரியோட இதயம் மறுபடியும் கொதிக்க ஆரம்பிச்சது. உடனே காந்தாரி கிருஷ்ணரை பார்த்து, எங்கே வந்தாய் கிருஷ்ணா? இன்னும் யார் உயிர் வேண்டும் உனக்கு? வாய்க்கு வாய் நான் உன் பக்தை என்று சொல்வாயே, இதுதான் உன் பக்திக்கு உபயம் செய்கின்ற லட்சணமான்னு கேட்பாங்க. கிருஷ்ணர், காந்தாரி, இன்னும் உனது கோபம் குறையவில்லையான்னு கேட்பாரு. உடனே காந்தாரி, என் 100 புதல்வர்கள், கோடான கோடி வீரர்கள், பல்லாயிரம் குதிரைகள், யானைகள்னு இவ்வளவு பெரிய பேரழிவு தேவையா கிருஷ்ணா? நீ இதை தடுத்து இருந்திருக்கலாமே, உன்னால முடியாதா என்னன்னு கேட்பாங்க. அதற்கு கிருஷ்ணர், ஏன் முடியாது? அல்லது அனைத்தையும் என் சங்கல்பத்தாலே நினைத்த மாத்திரத்தில் அழித்திருக்க முடியும் அப்படின்னு பதிலளிப்பாரு. அதற்கு காந்தாரி ஆதங்கத்தோட, அப்புறம் ஏன் செய்யலன்னு கேட்பாங்க. கிருஷ்ணர், காந்தாரி, நீ என் பரம பக்தை, அதோட சிறந்த பதிவிரதையும் கூட, அதனால உனக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்னு சொல்லுவாரு. இந்த யுகம் பாரத போரோட முடிகிறது. அதனால் புது யுகம் பிறக்க பழையது அழிய வேண்டும். பாசம் என்னும் கருமேகம் உன்னை மட்டுமல்ல, உன் கணவனின் கண்களையும் மறைத்து விட்டது. அந்த மாயத்திரை இன்னும் விலகவில்லை. கருயிருள் சூழ்ந்த இந்த மாளிகையில் ஒரே ஒரு அகல் விளக்கு விதுரர் மட்டும்தான். என்னை பூரணமாக அறிந்தவன் அவன் ஒருவன் தான் சொல்லுவாரு. கிருஷ்ணரோட வார்த்தைகள் இருந்த உட்பொருட்கள் எதையுமே புரிஞ்சுக்காத காந்தாரி, கிருஷ்ணா, இன்னைக்குதான் நான் உன்னை முழுசா புரிஞ்சுக்கிட்டேன், நீயும் விதுரரும் பாரபட்சம் கொண்டவர்கள்னு சொல்ல, கிருஷ்ணர், நிறுத்து காந்தாரி, என் பக்தனை நிந்தித்தால் வரும் பாவம் என்னை நிந்தித்ததிலும் மிக கொடியது. இன்று நான் உன் சாபத்தை ஏற்றுக்கொண்டேன். உன்னுடைய இந்த கேள்விகளுக்கு நான் விடை கூறுவதற்கு முன்னாடி நீ எனக்கு சில பதில்களை தரணும். முதலில், ஏன் நீ உன் கணவனை சபிக்கவில்லை? சக்கரவர்த்தி நினைத்திருந்தால் இந்த போரே நிகழ்ந்திருக்காதே. பாண்டவர்கள் நியாயமாக கேட்ட ஆட்சியை ஏன் அவர் கொடுக்கவில்லை? ஆரம்பத்திலிருந்தே துரியோதனன் கெட்ட எண்ணங்களோட வளர விட்டதே அவரோட கண்மூடித்தனமான பிள்ளை பாசம்தானே. நீ பதிவிரதை தான், ஆனால் அது உன் கணவனுக்கு மட்டும்தானே. ராஜமாதாவாக இந்த நாட்டு மக்களின் நலனை ஒரு கணம் என்னைக்காவது நீ நினைத்து பார்த்திருக்கிறாயா? சரி, அதை எல்லாத்தையும் விடு. நீ ஏன் பீஷ்மர், கிருபர், துரோணாச்சாரியரை சபிக்கவில்லை? தன் சகோதரர்களின் தர்ம பத்தினியை பல்லாயிரம் பேர் முன்னிலையில் துரியோதனனும் துச்சாதனும் மானபங்கப்படுத்திய பின்பும் மௌனம் சாதித்தார்களே, அவர்களையே நீ சபிக்கவில்லை? விபீஷ்ணன் போல விதுரன் மட்டுமல்லவா மனசாட்சிக்கு பயந்தான். மற்ற எல்லாரும் செஞ்சோற்று கடன் என்ற போர்வையில் துரியோதனுக்காக போர் புரிந்தார்களே, பெரியவர்களை சபிக்க முடியாது என்ற எண்ணமோ? அது இருக்கட்டும், நீ ஏன் சகுனியை சபிக்கவில்லை? அவன்தான் உண்மையிலேயே உடன் பிறந்தவளின் குடும்பம் கூட பார்க்காம சர்வநாசம் செஞ்சவன்னு கேட்பாரு. உடனே காந்தாரி, கிருஷ்ணா, சகுனி என் சகோதரன், நீ சொன்ன எல்லாரும் என் உற்றார் உறவினார் அல்லவான்னு தன்னை அறியாமலேயே வார்த்தைகளை கொட்டிடுவாங்க. உடனே கண்ணன், பார்த்தாயா காந்தாரி, அறியாமை உன் புத்தியை மட்டுமல்ல பக்தியையும் மறைக்கிறது. அப்படியானால் இத்தனை நாட்களாக நீ என்னிடம் கொண்ட பக்தி, நான் யார் உனக்கு சொந்தம் இல்லையா? பாண்டவர்கள் என்னை சொந்தம் என நினைத்தார்கள், அதனால் பிழைத்தார்கள்னு சொல்லுவாரு. அதற்கு காந்தாரி, கிருஷ்ணா, குந்தி உன் சொந்த அத்தை, அதனாலதானே நீ ஒருதலை பட்சமாக பாண்டவர் பக்கம் நின்னு என் குலத்தையே வேரோடு சாய்த்து விட்டாய்ன்னு சொல்ல, கிருஷ்ணர், பொறுமை கொள் காந்தாரி, அதுவல்ல நிஜம். உலகில் நல்லவர்கள் எல்லாரும் என் சொந்தம், நான் அவர்களுக்கு பூரணமாய் சொந்தம், அவர்களின் நெஞ்சம்தான் நான் விரும்பி இருக்கும் இடம்னு சொல்லுவாரு. சரி, இதையும் விடு காந்தாரி, ஒருவேளை பாண்டவர்கள் அழிந்து துரியோதனன் சக்கரவர்த்தியாகி இருந்தால் நீ சந்தோஷப்பட்டிருக்குவல, அது சுயநலம் இல்லையா? அதற்கு என்ன தேவையோ அதை துரியோதனனையும் அவன் சகோதரர்களையும் செய்ய வைத்தாயே, இதுதான் தர்மமானு கேட்பாரு. அதற்கு காந்தாரி, கிருஷ்ணா, ஒரு தாய் தன் மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என நினைப்பது தவறான வேதனையோட கேட்பாங்க. கிருஷ்ணர், அப்படியானால் நான் இந்த உலகத்திற்கு தாய்தானே, எனக்கு சுயநலம் இருக்க கூடாதா? உலகம் முழுவதும் என் சொத்து, அதை நல்விதமாக ஆக்கலும் காத்தலும் என் பொறுப்பு, அதையே தான் நான் செய்தேன்னு சொல்லுவாரு. என் அவதார நோக்கத்தை நிறைவேற்ற இந்த போர் ஒரு சாக்கு, ஆனால் ஏன் அதை நான் தனி ஒருவனாக செய்யவில்லை என நினைத்து பாருன்னு சொல்லுவாரு. அதற்கு காந்தாரி, என் 100 பிள்ளைகளையே கொன்று விட்டாயே, இனி நான் எண்ணி பார்க்க என்ன இருக்கிறது கிருஷ்ணா? அதற்கு கிருஷ்ணர், அப்படி இல்லை காந்தாரி, நான் கார்மேந்தியர்காரருக்கு அப்பாற்பட்டவன், இருந்தாலும் சில விதிமுறைகளை நானும் கடைபிடிக்கிறேன். கர்மா அவரவர் முன்வினையின் பயன், பகுத்தறிவு நல்லவை தீயவைகளை அறிந்து கொள்ளும் திறன், இயற்கையின் கட்டுப்பாட்டில் உள்ள இவ்விரண்டிலும் நான் தலையிடுவதில்லை. போர் ஒன்று நடந்திருக்காவிட்டால் அபிமன்யு என்னும் வீரன் சரித்திரத்தில் இவ்வாறு இடம்பெற்றிருக்க மாட்டான். கர்ணனின் கொடைத்திறனும் சென்றோற்று கடன் தீர்த்த தீரமும் வெளிப்பட்டிருக்காது. பீஷ்மரின் வைராக்கியம் எப்படி மற்றவர்களுக்கு ஒரு உதாரணமாக அமைந்திருக்கும்? இன்னொரு பக்கம் அஸ்வத்தமன், ஜயாதரன், அவ்வளவு ஏன் உன் சகோதரன் சகுனி போன்ற கீழ் மக்களிடமிருந்து பிறர்க்கு பாடம் புகட்ட வேண்டியதும் என் கடமை அல்லவான்னு சொல்லுவாரு. அதற்கு காந்தாரி, இருந்தாலும் எங்கள் பக்கம் நீ ஒரு பொழுதும் நிற்கவில்லையே கண்ணான்னு கேட்பாங்க. அதற்கு ஒரு வாய்ப்பு வந்ததே காந்தாரி, உன் மகன் தான் நிராயுதபாணியாக என்னை நிராகரித்து விட்டு என் சேனைகளை எடுத்துக்கொண்டான். மேலும் விதுரரின் வடிவில் அவன் திருவாக்கில் நான் கூடவே இருந்தேனே.
நல்லோர் உருவில் என்றும் நான் இருப்பேன். என்னை அறிய நீங்கள் முயற்சிக்கவில்லை. இன்றும் இங்கு நான் வர வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒரு கணம் நினைப்பவருக்கே ஓடி வருபவன் நான். நீ என் பரம பக்தன்னு சொல்ல காந்தாரி கிருஷ்ணரின் கருணையை உணர்ந்து நெகிழ்ந்து போவாங்க. கிருஷ்ணா, உன்னை மட்டுமல்ல உன் யாதவ குலம் மொத்தமும் அழிந்து போக நான் சாபம் கொடுத்தேன். உண்மையில் என் மேல் இவ்வளவு கருணையும் அன்பும் உனக்கு உள்ளதா? உன்னை சபித்து தவறு செய்து விட்டேனே, என் கோபம் உன்மேல் வைத்திருந்த பக்தியையும் மறைச்சிடுச்சுன்னு வருத்தப்படுவாங்க. கிருஷ்ணர், கலங்காதே காந்தாரி, 18 அத்தியாயங்களாய் அர்ஜுனனுக்கு உரைத்ததை உனக்கு ஈரடியில் சொல்கிறேன். நீ என்றால் அது நானே. உனக்குள் இருந்து உன்னை பேச வைத்தேன். கர்மாவுக்கு பேதம் இல்லை. நான் உட்பட உன் சாபம் பலிக்கும். என் பழைய பகைவன் வாலியே என்னை அழிக்க வேடனாக வந்து வஞ்சம் தீர்க்கப் போகிறான். நான் அழிவற்றவன். அவதாரம் அழியலாம், ஆனால் என் வாக்கிற்கேற்ப நான் என் எண்ணப்படி மீண்டும் மீண்டும் பிறப்பேன். எல்லாத்தையும் உணர்ந்த காந்தாரி, கிருஷ்ணா, அறிவு சுடரை ஏற்றியவனே, போதும் இந்த வாழ்வு. இனி நான் என் கணவருடன் எல்லாத்தையும் துறந்து உண்ணா நோம்பிருந்து உன் திருவடி நிழலை சேர்வேன்னு சொல்லுவாங்க. கிருஷ்ணர் மாயமா மறைஞ்சு போவாரு. ஒரு கணம் காந்தாரிக்கு கனவா இல்ல நினைவான்னு சந்தேகம் வரும். ஆனா அவங்க மனசு எந்த விதமான குழப்பமும் இல்லாம தெளிவடையும். இருட்டில் இருந்த காந்தாரி வெளிச்சத்தை உணர ஆரம்பிச்சாங்க. தன்னோட கடைசி காலத்தை கழிக்க தன் கணவரோட கானகம் போயிடுவாங்க. நன்றி.